வளர்ச்சித் திட்டங்களை கோட்டை விடும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை கோட்டையை விட்டு மக்கள் அப்புறப்படுத்துவார்கள் என்று சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் தெரிவித்துள்ளார். மதுரையில் வீடியோ வடிவில் பேசிய அவர், வளர்ச்சித் திட்டங்களை பெற முடியாமல் இன்றைக்கு பல்வேறு நிலைகளில் தமிழகம் பின்தங்கியுள்ளதாக விமர்சித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு மத்திய மாநில அரசுடைய உறவுகளை பேணி காப்பதிலே அவர் நூறு சதவீதம் தோல்வி அடைந்ததைத்தான் தற்போது தமிழகம் வளர்ச்சி திட்டங்களை பெற முடியாமல் இன்றைக்கு பல்வேறு நிலைகளிலே நாம் பின்தங்கி கொண்டிருக்கிறோம். மத்திய மாநில அரசினுடைய உறவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு குடும்பத்திலே மக்களாகிய அந்த குழந்தைகளை காப்பாற்றுவதற்கு தந்தையினுடைய வருமானமும் தாயினுடைய அன்பும் இரண்டர கலந்து அந்த மக்களாகிய குழந்தைகளுக்கு கொடுக்கிற போதுதான் அந்த குடும்பம் என்கிற நாடு சுபிட்சமாக வளர்ச்சி அடைய முடியும். அதை விடுத்து தாய்க்கும் தந்தைக்கும் உள்ள அந்த உறவுகளிலே இடைவெளி ஏற்பட்டு விவாகரத்து கேட்டு தாயும் தந்தையும் போராடி கொண்டிருந்தால் அந்த குழந்தைக்கு நாம் அனாதையாக ஆதரவற்றவர்களாக ஒரு நிலை உருவாகக்கூடியதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும்.